வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கர்மான்னு சொல்லி இப்போ ஒரு கண்டென்ட் ஒன்று போட்டிருந்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு பண்ணியிருந்தேன். அதை பார்த்துட்டு ஒருத்தர் கேட்டார், இந்த மாதிரி இந்த கர்மாங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்குமா, அது வந்து தொடராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன வந்து செய்யணும் அப்படின்னு வந்து கேட்டார். அதாவது கர்மா அப்படிங்கிறது இது இங்கே ஊழ்வினையாகத்தான் வந்து கருதப்படுது. கர்மாங்கிறது வந்து சமஸ்கிருத சொல்லு, அதுக்கு சரியான வார்த்தை வந்து தமிழில் வந்து ஊழ் வினை அப்படிங்கிறான். ஊழ்ங்கிறது நாம் முன்னாடி செஞ்ச வினைகள் தான் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் வந்து இருந்துக்கிட்டு இருக்குது. இப்போ சிலப்பதிகாரத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா, சிலப்பதிகாரத்தை வந்து இளங்கோவடிகள் வந்து எழுதினார். அதில் ஒரு மூன்றே மூன்று விஷயங்கள் தான் அதில் வந்து சொல்லப்பட்டிருக்குது. அதாவது அறன்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னென்ன அறம் அப்படின்னா, அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொல்லி ஒரு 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 இது இருக்குது. அதாவது அரசியல் செய்யக்கூடியவர்கள், அதாவது அரசு ஆளக்கூடியவர்கள் மக்களுக்கு அந்த நாட்டுக்கோ எந்த பாதிப்பு இல்லாமல் நியாயமாக நடந்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு வந்து ஊழ்வினை வந்து ஒன்றும் வேலை செய்யாது. அதை மீறி செய்தால் அந்த ஊழ் வந்து அவர்களுடைய தலைமுறை தலைமுறையாக வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும், பாதிப்பை கொடுத்துக்கிட்டு இருக்கும் அவங்க குடும்பங்களில் அப்படின்னு ஒரு வார்த்தை அதில் வருது. அடுத்து ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லி இன்னொரு கான்செப்ட் இருக்குது அதில். முதல்ல அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு சொன்ன மாதிரி, ரெண்டாவது அதிலேயே பார்த்தீங்கன்னா ஊழ்வினை ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை. அதாவது ஊழ்வினை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டு தான் இருக்கும், விடாது. நீ செய்ய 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 அந்த பாவச் செயல்கள்னால் வந்து நீ அனுபவிச்சே ஆகணும். அந்த ஊழ்னால தான் பார்க்க போனீங்கன்னா கோவலன் வந்து சிலம்புனால் வந்து இறப்பு ஏற்பட்டதும், அதே மாதிரி பார்க்க போனீங்கன்னா கண்ணகி வந்து கைம்பெண்ணானது, அதாவது கணவனை இழந்து கைம்பெண்ணாக வாழ்ந்ததுக்கு அது அவங்க ஊழ்வினை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறார் அதில். அதுக்கடுத்து என்ன சொல்கிறாரு, உரைசால் பத்தினியை உயர்த்தோர் ஏத்துவர் அப்படிங்கிறார். உயர்ந்தோர் வந்து ஏத்துவர், அதாவது நியாயமாக நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு பெண்ணை வந்து, கற்புள்ள பெண்ணை வந்து பெரியோர்கள் வந்து ஏற்றி பேசுவாங்க, அதாவது உயர்த்தி கொண்டு வருவாங்க அப்படிங்கிறது அந்த கண்ணகி காவியத்திலே தான் அதுவும் வருது. சரி, அது அப்படி ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இதில் என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, ஊழ்வினையை பொறுத்த வரைக்கும் நாம் செய்யக்கூடிய வினைகளிலே எது எது நமக்கு மனமறிந்து பாவம் என்று தெரிந்து வந்து நம்ம செய்கிறோமோ அது பூரா நம்மளுக்கு ஊழாக தான் வரும், ஊழ்வினையாக தான் வரும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. இப்போ உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா, திருக்குறளில் வந்து திருவள்ளுவர் ஒரு பாட ஒரு குறளில் சொல்லியிருப்பார், நட்டார் போல் நல்லவை சொல்லினும் ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் சொல்கிறார். அதாவது ஒரு குறளில் வந்து சொல்கிறார். அதாவது நட்டார் போல் நல்லவை சொல்லினும், அதாவது நல்லவன் மாதிரி நம்ம கூட இருக்கிறவன் வந்து என்ன சொல்லு சொன்னாலும் அவன் சொல்லக்கூடியது வந்து நமக்கு துரோகம் பண்ணக்கூடிய வார்த்தைகளாக காலப்போக்கில் வர்றதை வந்து நம்ம உணர்ந்துருவோம் அப்படிங்கிறத வந்து அவர் அருமையாக சொல்லியிருக்கார். ஒட்டார் சொல் ஒல்லை உணரப்படுங்கிறார். அவன் சொல்கிறது பூரா பொய்ன்னு நம்ம வந்து ஒரு காலகட்டத்தில் உணர்ந்துருவோம். அதனால் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்காத நிலையை எவன் ஒருவன் செய்கிறானோ அவனுக்கு வந்து பெரும்பாலும் ஊழ் வந்து வேலை செய்யறதில்ல. அதை நம்ம வந்து ஒன்றை பார்க்கணும். என்னுடைய நண்பர்கிட்ட இந்த ஊழ்வினையை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கும்போது அவர் என்கிட்ட ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, என்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் இருக்காருங்க. அவர் வந்து அவங்க அம்மா வயது வந்து ஒரு தொண்ணூறு வயது இருக்கும். அந்த அம்மாவை வந்து வீட்டுக்குள்ளே படுக்க வைக்காமல் வீட்டு திண்ணையில் வெளியே போட்டாங்க. பாவம் முணங்கிக்கிட்டே நேரத்துக்கு வந்து சோறு கொடுக்கறதில்ல, அது முணங்கிக்கிட்டே கிடக்கும். நம்ம யாராவது போய் சரி பாவம் அந்த அம்மா இப்படி வந்து சோறு இல்லாமல் கத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரங்க கொண்டு போனால் அந்த கிழவி அந்த அம்மாவை போய் இவன் வந்து யார் வீட்டில் வாங்கி தின்ன பிச்சை எடுத்து திங்கிறேன்னு சொல்லி பிடிச்சி அடிக்குப்பான். இந்த அளவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவன் அந்த ஏரியாவில் வந்து ஏதாவது ஒரு கோவில் நிகழ்வுகள் நடவு நடைபெறக்கூடிய நேரத்தில் பார்த்தீங்கன்னா போய் அன்னதானம் சொல்லி விடிய விடிய எல்லாத்துக்கும் மனம் கோணாமல் வந்து அன்னதானம் வழங்கிட்டு இருப்பான். ஏன்னா தானங்களிலே சிறந்தது அன்னதானம் அப்படிங்கிறதுனால அன்னதானம் செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து புண்ணியம் கிடைக்கும், பரலோகத்தில் இடம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் போயிடுறான். அப்போ பெத்த தாய்க்கு, தன்னை கஷ்டப்பட்டு வளர்த்த தாய்க்கு, தன்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாய்க்கு ஒரு வேளை உணவு கொடுப்பதற்கான வாய்ப்பே இல்லாமல் அந்த உள்ள அவன் படுக்கக்கூடிய இடத்துல இடம் கொடுக்காம வீட்டு ஓரத்தில் வெளி திண்ணையில் வந்து ஒரு பந்தலை போட்டு அந்த இடத்துல அந்த இது வெயிலிலும் மழையிலையும் நனைகிற அளவுக்கு படுக்க போட்டுட்டு போய் நீ ஊர் ஊராம் போய் புண்ணியம் தேடி கோவில்கள்லையும் போய் திருவண்ணாமலையில் போய் மலையை வந்து இருபத்தேழு தடவை சுற்றி அண்ணாமலையார் எல்லாம் செஞ்சுட்டு வந்த பின்னாடி உனக்கு பாவம் தீரும்னு நீ நம்பினேன்னா எந்த விதத்தில் இது சாத்தியப்படும்? ஏன்னா ஊழ் என்பது அவ்வளோ சீக்கிரம் விடாது. உன்னை உன்னை சார்ந்தவர்களை வந்து நீ துன்பப்படுத்தி வெளியே வந்து ஒரு பகட்டுக்காக பகட்டுக்காக நீ எந்த செய்யக்கூடிய எந்த காரியமாக இருந்தாலும் அந்த காரியங்கள்னால் வந்து உங்களுக்கு எந்த விதமான பலனும் கிடைக்காது, ஊழ்வினையும் வந்து தீராது. எனக்கு தெரிந்த ஒரு நபர் வந்து அரசாங்கத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவர் போதைக்கு வந்து அடிமையாயிட்டார், மதுவுக்கு அடிமையாகி வேலைக்கு போகிறத விட்டு டிஸ்மிஸ் ஆகிட்டார். வேலை நீக்கம் செய்யப்பட்டு வீட்டில் இருந்தார். அவருடைய தாயார் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் கோவில்களில் போய் அமர்ந்து யாசகம் வாங்குவாங்க, அதாவது பிச்சை எடுப்பாங்க. அந்த பிச்சை எடுத்து அதில் கிடைக்கக்கூடிய காசை பணத்தை கொண்டு போய் அவன் கையில் கொடுத்து அந்த நபர் போய் ஒயின் ஷாப்பில், அதாவது மதுக்கடையில் போய் அந்த மதுவை வாங்கி சாப்பிட்டுட்டு இரவு முழுவதும் அந்த அம்மாவை படாத பாடுபடுத்துறது, தகாத வார்த்தைகளால் பேசுகிறது, உணவில்லைன்னு சொல்லி அடிக்கிறது, எங்கேயாவது போய் வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொல்லி துன்புறுத்துறது, இந்த மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடியவர்களுக்கு வந்து எந்த விதத்தில் வந்து புண்ணியங்கள் உண்டாகும், எந்த விதத்தில் வந்து அவர்களுடைய ஊழ் வந்து நீங்கும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் யோசனை பண்ண வேண்டியதாக இருக்குது. அதாவது ஊழ்வினை வந்து ஒருத்தரை தொடாமல் இருக்கணும், இல்லை தொடராமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா நாம் செய்யக்கூடிய காரியங்கள் வந்து யாரையும் துன்புறுத்தாத நிலையை ஏற்படுத்தணும். அப்படி இருக்கிறவங்கனால மட்டும்தான் ஊழ்வினையை வந்து நீக்கி போக முடியும். மற்றவரை ஏமாற்றக்கூடிய நிலை எடுத்தால், அதாவது அது பொருளாதாரத்திலேயோ அல்லது உடல் ரீதியாகவோ உள்ள ரீதியாகவோ ஏதோ ஒரு ரீதியாக மற்றவங்க நம் மற்றவங்களை ஏமாற்றக்கூடிய நிலை நீங்கள் எடுத்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அது ஊழ்வினை வந்து பின்னாடி வர ஆரம்பிச்சிடும், துரத்த ஆரம்பிச்சிடும். அதனால் ஊழ் வந்து அந்த ஊழ்வினை என்பது அந்த நிலை நம்மளை தொடாமல் தொடராமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிங்கன்னா முடிந்த வரைக்கும் மனமறிந்து எந்த விதமான தவறு செய்யாமல் உங்களுடைய வாழ்க்கையை நேர்படுத்தி கொண்டுட்டு போனீங்கன்னாவே உங்களுக்கு அந்த ஊழ்வினை வந்து வேலை செய்யாது அப்படிங்கிறத வந்து அவர்கிட்ட சொன்னேன். அதாவது என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, என்னதான் நாம் வந்து நல்ல நிலையை வெளியே பழகக்கூடியதில் எடுத்தாலும் தன்னை சார்ந்தவர்களை துன்புறுத்தக்கூடிய நிலை வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா ஒரு பெத்த தாய் ஒரு ஒரு குழந்தையை பெற்றெடுத்து அந்த குழந்தை அழுகும்போது நான் பால் தராமல் பால் தரமாட்டேன்னு சொல்லி மறுத்தா எப்படி அந்த குழந்தை உயிர் வாழாதோ, எப்படி வந்து அந்த ஊழ்வினைக்கு சாத்தியப்படுமோ அந்த நிலை, அது மாதிரி தான் ஒரு பெத்த தாய் வளர்ந்து வந்த பின்னாடி பொருளாதாரத்தாலேயோ அல்லது வந்து உணவுனாலேயோ உடையினாலேயோ இருப்பிடத்தினாலேயோ ஒதுக்கப்பட்டு அவர்களை வந்து அனாதைகளாக நீங்கள் உருவாக்கக்கூடிய நிலை ஏற்படுத்தினா அந்த பாவம் உங்களுடைய உங்கள உங்களோட மட்டும் அல்ல, உங்களுடைய ஜென்ம ஜென்மமாக உங்களுடைய வம்சாவளியை வந்து தொடர்ந்து வரும் அப்படிங்கிறத வந்து நினச்சி பார்க்கணும் நம்ம. ஏன்னா நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையோடு எதுவும் முடிகிறதே கிடையாது. இந்த ஊழ்வினை வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அதை ஒதுக்குவதற்கு நம்மை சார்ந்தவர்களுக்காவது நாம் நல்லவர்களாக இருக்கணும். நன்றி, வணக்கம்.